அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, இவன் கத்துனதை பார்த்து ஹெட்மாஸ்டரு, டீச்சரு, பிள்ளைங்க, வாட்ச்மேனு, ஆயா எல்லாருமே வந்துட்டாங்களே. கடவுளே, இவனை ஏன் தான் பிள்ளையா பெத்தனோ? எல்லாத்தையும் எப்படி பார்க்குறான் பார். ஒரே ஒரு சவுண்டு தான் விட்டான். உள்ளே இருந்த எல்லாரும் இப்போ ரவுண்டு கட்டி நிற்கிறாங்க. எல்லாரும் எப்போ எப்போன்ட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. வாத்தி, நீ எல்லாம் அப்பனா இருக்கவே லாய்க்கு இல்லையா? ஆ, உன்னையெல்லாம் எவன் வாத்தியாராக்குனது? கடவுளே, நம்மளை வாத்தியாராக்குன ஹெட்மாஸ்டர் முன்னாடியே இப்படி ஒரு கேள்வியை கேட்குறானே, அவர் அப்படியே நெளிகிறாரே. வாத்தி, உனக்கு பிள்ளையா பிறந்தது தவிர வேற என்னையா பாவம் செஞ்சேன்? ஆ? என்னது கணக்கு டீச்சர் நம்ம பையனையே குறு குறுன்னு பார்க்குறாங்க. டேய், வீட்டுக்கு போடா. போகமாட்டேன் வாத்தி, போகமாட்டேன். இவங்க கிட்டேயே என் சோக கதையை சொல்லி ஒரு நியாயம் கேட்க போகிறேன். என்ன நியாயம் கிடைக்குதுன்னு வெயிட் பண்ணி பாரு. பள்ளிக்கூடத்தில் நமக்கு இருக்கிற மானம் மரியாதை எல்லாத்தையும் மூட்டை கட்ட பார்க்குறானே. ம், டேய் சேது, சொன்னா கேளுடா, வீட்டுக்கு போடா. முடியாது. அவரை பேச விடுங்க சார். என்ன அது, இவனை பேச விடுன்னு இந்த வாத்தியார் சொல்கிறாரு. அவன் பேசுறது என்ன அவ்வளோ நல்லாவா இருக்கு? பாத்தியா வாத்தி, நீதியின் குரல் ஒலிச்சாச்சு. இங்கே பாருங்க, என்னை பேச சொன்னதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks. சம்பந்தம் சார், கிளாஸ் நேரத்தில் இது என்ன கூத்து? ஹெட்மாஸ்டர் நம்மளை கத்துறாரே. சார், இது கூத்து இல்லை, என்னோட வாழ்க்கை. சரி சரி, சீக்கிரமாக சொல்லுப்பா, எங்களுக்கெல்லாம் கிளாஸில் வேலை இருக்குது. என்ன அது, இன்னொரு வாத்தியார் அவனை சீக்கிரம் சொல்ல சொல்கிறாரு, ஹெட்மாஸ்டரு திட்டுறாரு, ஆனால் டீச்சருங்க அவனை சொல்ல சொல்கிறாங்களே. அடுத்தவன் கதையை கேட்கறதுன்னா எவ்வளோ ஆர்வமாக இருக்கானுங்க. ஆ? இங்கே இருக்கிற படித்த எல்லாரும் நல்லா கேளுங்க. அம்சவல்லி அம்சவல்லின்னு என் அத்தை பொண்ணு, ஆள் கருப்புனாலும் சும்மா கும்முன்னு கலகலப்பாக இருப்பா. மிஸ்டர் சம்பந்தம், என்ன இதெல்லாம்? இவன் கும்முன்னு சொல்லவும் அவர் கம்முன்னு இருந்த அவருக்கு கோபம் வந்துருச்சே. சார், அவன் என் தங்கச்சி பொண்ணை பற்றி தான் சொல்கிறான். அதை யாரையா கேட்டது? இங்கே என்ன நடக்குது? நான் சொல்கிறேன் சார். என்ன அது, மறுபடியும் கணக்கு டீச்சர் நம்ம சேதுவையே பார்த்துட்டு இருக்காங்க. சார், இந்த ஆள் வாத்தின்னா சின்ன பசங்க இவர் சொல்ல கேட்பாங்க. வயசுக்கு வந்து பல வருஷம் ஆனால் என்னையும் கேட்கணும்னு சொன்னால் அது எந்த விதத்தில் சார் நியாயம்? அட்டட்டா, ஹெட்மாஸ்டர்கிட்டயே நியாயம் கேட்குறானே. என்னது, அவர் நம்மளை பார்க்குறாரு.
இந்த ஆள் பேச்சை நான் கேட்கலன்னு என் அம்சவல்லிக்கே ஆப்பு வச்சிட்டாரு சார். என் அம்சவல்லி என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா சார். எனக்குன்னு பேச யாருமே இல்லைங்க. என்ன அது, சும்மா சும்மா அவன் பேச பேச இந்த கணக்கு டீச்சர் அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கா. ஒருவேளை கணக்கு பண்ணுறாளோ? என்னது பியூன் உச்சி கொட்டுறான் அவன்? அப்படி என்ன பெரிய சோக கதையை சொல்லிட்டான்? எனக்கு என்ன குறை? படிப்பு இல்லையா? அழகு இல்லையா? இன்னும் கொஞ்ச நாளில் சென்னையில் வேலை கிடச்சி கை நிறைய சம்பாதிக்க போகிறேன். இப்படி எல்லா தகுதியும் இருந்து இந்த ஆள் சொல் பேச்சு கேட்கலன்னு என் வாழ்க்கையிலேயே விளையாண்டுட்டாருங்க, விளையாண்டுட்டாரு. அடடா, கணக்கு டீச்சர் முகத்தில் என்ன ஒரு சோகம். என்ன அது, எல்லாரும் இவன் சொன்னதை கேட்டு தலையை தொங்க போட்டுட்டு சோகமாக நிற்கிறாங்க. அட பாவி, பேசியே எல்லாரையும் அழ வச்சிட்டானே. இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லுங்க. பாருங்க சம்பந்தம், பிள்ளைங்க தலைக்கு மேலே வளர்ந்துட்டா சுதந்திரமாக விட்டுடணும். இந்த காலத்து பசங்களுக்கு கண்டிக்கிறதே பிடிக்காது. இதில் நீங்கள் அவரோட ஆசைக்கே முட்டுக்கட்டு போடுறீங்களே. உங்கள் ஈகோவை தூக்கி தூர போட்டுட்டு பையனோட வாழ்க்கையை பாருங்க. என்ன அது, ஹெட்மாஸ்டர் நமக்கே அட்வைஸ் சொல்கிறாரு. சொல்லுங்க சார், நல்லா சொல்லுங்க. பெத்த பிள்ளைகிட்டயே ஈகோ பார்க்குறாரு. முதல்ல இவரை இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு தூக்கி வெளியில் போடுங்க. என்னது இந்தியன் கமல் ஸ்டைலில் சொல்கிறான்?